அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது உத்திராடம் நட்சத்திரத்தின் பலன்கள் மற்றும் அந்த உத்திராட நட்சத்திரத்தை பற்றிய சிறு குறிப்புகளை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரம் சூரிய பகவானின் மூன்று நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரமாக விளங்குகிறது. இந்த உத்திராட நட்சத்திரம் தின் முதல் பாதம் தனுர் ராசியிலும் கடைசி மூன்று பாதங்கள் மகர ராசியிலும் உள்ளது. இந்த சூரியனின் நட்சத்திரமான உத்திராடத்தின் முதல் பாதம் குரு பகவானின் ராசியான தனுசு ராசியில் படுவதும், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் சனி பகவானின் ராசியான மகர ராசியில் படுவதும், ஆக நான்கு பாதங்களில் ஒரு பாதம் தனு ராசியிலும் மீதி மூன்று பாதங்கள் மகர ராசியிலும் விழுவதால் இந்த நட்சத்திரம் காலற்ற, உடலற்ற, தலையற்ற நட்சத்திரங்களில் தலையற்ற நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த உத்திராட நட்சத்திரம் தின் முதல் பாதம் சூரியனும் குருவும் இணைந்த காம்பினேஷன் உள்ள ஒரு பலனை கூற கூறுவதால் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே பயங்கர சுறுசுறுப்பாகவும் படிப்பு, கேள்வி, ஞான விஷயங்களில் மிகுந்த எழுச்சி உடையவர்களாகவும் இருப்பார்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய வேலையில் மிக கவனமாகவும் ஆரியன் கூத்தாடினாலும் காரியத்தில் கண் என்ற படி காரியமான உத்தியோகம், வேலை வாய்ப்பு, பண விஷயங்களில் அதிக கவனத்தை ஈர்ப்பவர்களாக இருப்பார்கள். இந்த உத்திராடம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வீண் கௌரவம், புகழ் இதை எதிர்பார்க்க எதிர்பார்ப்பார்கள். இதனால் அவர்கள் சில வருமானங்களை இழக்கவும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. உத்திராடம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் செய்யும் தொழிலில் ஒரு நேர்மையும் ஒரு ஓரியன்டேஷன் சொல்லுவாங்களே, ஒரு ஒழுங்குமுறையும் கண்டிப்பாக பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
உத்திராட நட்சத்திரத்தின் பொதுவாக உத்திராட நட்சத்திரம் பெற்றோர்களுக்கு ரொம்ப பிடித்த பெற்றோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளை பெற்றோர்கள் ரொம்பவும் பிடிக்கும். ஏனென்றால் உத்திராட நட்சத்திரம் ஒரு பெரியவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, தன்னை விட வயதில் மூத்தவர்களுக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் தரக்கூடிய நட்சத்திரம். அதனால் பெரியவர்களுக்குடைய ஆசீர்வாத ஆசீர்வாதங்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இயற்கையிலேயே கண்டிப்பாக அமைந்து விடுகிறது. அதனால் தான் சொல்வார்கள், உத்திராடத்தில் ஒரு பிள்ளையும் ஊர்கோடியில் ஒரு காணி நிலமும் இருந்தால் போதும்னு சொல்லுவாங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்களிடையே மிகுந்த அன்பாக பழகக்கூடியவர்கள் என்பதால் உற்றார் உறவினர்கள், நட்பு வட்டங்கள் இவர்களை மிகவும் நேசிக்கும். இவர்கள் யாரையும் டக்கென்று எதிர்த்து பேச மாட்டார்கள். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பக்தி உணர்வு அதிகமாக இருக்கும். இறைபக்தி கண்டிப்பாக நிச்சயம் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு உபசரிப்பு அதிகமாக இருக்கும். குருவை பார்த்தால் விழுந்து விழுந்து கவனிப்பார்கள். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூக்கு நீண்டு இருக்கும். நீச்சல் வீரர்களாக இருப்பார்கள். தண்ணியில் விளையாடணும்னா ரொம்ப குஷியாக இருப்பார்கள். அடுத்தபடியாக இந்த இவர்கள் வந்து பெற்றோர்களையே எல்லா விதத்துக்கும் சார்ந்து இருப்பதால் சில நேரங்களில் தன்னுடைய சுய புத்தியை பயன்படுத்தாமல் விட்டு விடுகிறார்கள். அதாவது சொல் புத்தி, சுய புத்தின்னு ரெண்டு இருக்குது இல்லைங்களா? அதனால் சுய புத்தியை வந்து அவர்கள் அதிகம் யூஸ் பண்ண முடியாமல் முடியாத சூழ்நிலைகள் சில நேரங்களில் அமைந்து விடுகிறது. மேலும் இந்த உத்திராட நட்சத்திரம் மனுஷ கணங்களே மனுஷ கண நட்சத்திரமாக கருதப்படுகிறது. அதாவது தேவகணம், அசுரகணம், ராட்சச சாரி தேவகணம், ராட்சசகணம், மனுஷகணம், அந்த வரிசையில் இந்த நட்சத்திரக்காரர்கள் மனுஷகணமாக உள்ளது. இந்த நட்சத்திரத்திற்குரிய விலங்காக கீரி அல்லது மலட்டு பசு அப்படின்னு சொல்லுவாங்க. கீரின்னு சிலர் சொல்கிறாங்க, சிலர் வந்து மலட்டு பசு அப்படின்னு சொல்லுகிறார்கள். இது வந்து பெண் நட்சத்திரமாக உள்ளது இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திற்குரிய விருட்சமாக பலாமரம் வருகிறது. இந்த நட்சத்திரத்திற்குரிய பட்சியாக, அதாவது பறவையாக வலியன் பறவைன்னு ஒரு பெரிய பவர்ஃபுல் பறவை வருகிறது.
மேலும் இந்த நட்சத்திரத்துக்குரிய சேத்திரமாக சிவகங்கை கீழ பூங்குடிக்கு அருகில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் என்கின்ற ஒரு திருக்கோவில் இந்த உத்திராட நட்சத்திரத்திற்குரிய சேத்திரமாக உள்ளது. இருந்தாலும் இந்த அன்பர்கள் அவரவர்கள் ஊரில் உள்ள சிவன் கோயிலையே உங்கள் நட்சத்திரத்தின் சேத்திரமாக பாவித்து அங்கு இருக்கக்கூடிய சிவனையே ஆராதனையும் அபிஷேகமும் செய்து வழிபட்டால் கண்டிப்பாக உங்கள் நட்சத்திரத்திற்குரிய பலனை கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும். நேரம் இருக்கும்போது சிவகங்கை சென்று அங்கே வழிபட்டு வரலாம், அது தவறில்லை. மேலும் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் தசை சூரிய மகாதசையாக வருகிறது. இரண்டாவது தசை சந்திர தசை, மூன்றாவது செவ்வாய் தசை, நாலாவது ராகு தசையாக இப்படியாக தசை தசைகள் வருகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர மகாதசை சந்திர புத்திகள், ராகு மகாதசை ராகு புத்திகள், சனி மகாதசை சனி புக்திகள், கேது மகாதசை கேது புத்திகள், சுக்கிர மகாதசை சுக்கிர புக்திகள் மிகுந்த அனுகூலமான சாதகமான பலன்களை வழங்கும் என்று தாராபலம் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. மேலும் இந்த நட்சத்திரத்திற்குரிய வசிய நட்சத்திரமாக உத்தரம் நட்சத்திரம் வருகிறது. இந்த உத்தரம் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் இரண்டும் ஏக ரஜ்ஜுவாக வருவதால் இந்த நட்சத்திரத்திற்கு கணவன் மனைவி ஆக வாய்ப்புகள் இல்லாமல் போகிறது. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தேழு நட்சத்திர நாட்களில் மிக சாதகமான அனுகூலமான நட்சத்திர நாட்களாக வரக்கூடியது ரோகிணி நட்சத்திரம் உள்ள நாட்கள், திருவோணம் நட்சத்திரம் உள்ள நாட்கள், அஸ்தம் நட்சத்திரம் உள்ள நாட்கள், அப்புறம் சுவாதி நட்சத்திரம் உள்ள நாட்கள், அப்புறம் சதயம் நட்சத்திரம் உள்ள நாட்கள், திருவாதிரை நட்சத்திரம் உள்ள நாட்கள், அப்புறம் அனுஷம் உள் நட்சத்திரம் உள்ள நாட்கள், அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம் உள்ள நாட்கள், அப்புறம் பூசம் நட்சத்திரம் உள்ள நாட்கள், அப்புறம் மகம் நட்சத்திரம், அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரம், மூலம் நட்சத்திர நாட்கள் மற்றும் பரணி நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் ஆக இந்த பதினைஞ்சு நட்சத்திர நாட்கள் இந்த ஜாதகர்களுக்கு, இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக அனுகூலமான நற்பலன்களை வழங்கும் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இது போன்ற நட்சத்திர நாட்களை தேர்வு செய்து அதில் அவர்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்தால் கண்டிப்பாக வெற்றியும் சாதகமும் அவர்கள் கண்டிப்பாக அடைய முடியும் என்பதில் சந்தேகமில்லை.
அன்பிற்கினியோர்களே, இந்த யூடியூபான Astro Bala Vellore YouTube சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் பெல் பட்டனையும் ஒரு கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.